The last presenter for this afternoon session is Dr. So Padmanabhan. அவர் Tamil கவிதை மொழிபெயர்ப்பில் ஒரு முன்னோடி தாயுமானவரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஐசக் தம்பையா இந்த பொருள் குறித்து அவருடைய கருத்துக்களை வழங்குவார்.
தலைவருக்கும் ஆய்வாளர்களுக்கும் நோக்கர்களுக்கும் வணக்கம். காலத்தின் அருமை குறித்து என்னுடைய பீடிகையை அல்லது முன்னீட்டை ஒதுக்கி வைத்துவிட்டு நேரடியாகவே ஐசக் தம்பையா என்ற அந்த நூலாசிரியர் பற்றி, மொழிபெயர்ப்பாசிரியர் பற்றி வருகிறேன். தம்பையா யாழ்ப்பாணத்து மானிப்பாயில் 1869 பிறந்தவர். யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியிலும் கொழும்பு புனித தோமையர் கல்லூரியிலும் கற்றுத்தேறி 4 ஆண்டுகள் இறையியற் கல்லூரியும் இறையியற் கல்வியும் அதன்பின் சட்டக்கல்வியும் பெற்று இங்கிலாந்தின் கிரேஸ் இன்னில் பாரிஸ்டராகவும் முயற்சி பெற்றவர். மலேசியாவில் வழக்கறிஞராக தொழில் புரிந்து யாழ்ப்பாணம் திரும்பிய பின் ஆங்கிலிக்கன் திருச்சபையின் மதகுருவாக 8 ஆண்டுகள் பணியாற்றியவர். அந்நாளில் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவந்த உதயதாரகை என்னும் பத்திரிகையின் ஆங்கில பகுதிக்கு ஆசிரியராயும் இருந்தவர். தம்பையா அக்கால வழக்கப்படி ஆங்கில மொழி மூலமே கல்வி கற்றார். ஆயினும் அவருடைய Tamil அறிவு அபாரமாயிருந்தது. இறையியல், அதாவது தியாலஜியை துறைபோக கற்றமையால் கிறிஸ்து மதத்துக்கு அப்பால் யூத மதம், பௌத்தம், சமணம், வேதாந்தம், சித்தாந்தம் ஆகிய தரிசனங்களில் ஆழ்ந்த அகன்ற அறிவு பெற்றிருந்தார் என்பதற்கு Psalms of a Saiva Saint என்ற அவருடைய மொழிபெயர்ப்புக்கு அவர் எழுதியுள்ள 189 பக்க ஆராய்ச்சி முன்னுரை சான்று பகரும். இது தவிர 105 பக்க விளக்க குறிப்புகள், 15 பக்க உஸ்தாத் துணை நூற்பட்டியல், Tamil பாடல் முதற் குறிப்பகராதி, ஆங்கில மொழிபெயர்ப்பு முதற் குறிப்பகராதி, சித்தாந்த நூற்பட்டியல், கீதை, ரிக்வேதம், உபநிடதங்கள், விவிலியம் முதலியவற்றின் சுட்டிகள் மற்றும் பொருளடைவும் கலைச்சொல் அகராதியும் கொண்ட ஆய்வு களஞ்சியமாய் இம்முன்னுரை விளங்குகின்றது. தாயுமானார் பாடல் பதிப்புகள். JR. Arnold என்பவர் தன் பாவலர் சரித்திர தீபகத்தில் தாயுமானவர் பாடல் 1836 ஆண்டு பதிப்பிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். 1851 சரவண பெருமாள் ஐயர் பிரதியின் அடிப்படையில் கருணானந்த சுவாமி ஒரு பதிப்பை சென்னையில் வெளியிட்டார். 1885 ஆதிமூல முதலியார் திருச்சிராப்பள்ளியில் ஒரு பதிப்பை வெளியிட்டார். இம்மூன்று பதிப்புகளும் நமக்கு கிடைக்காத நிலையில் தாயுமானவரின் 1452 பாடலுடன் அருளைய பிள்ளை தாயுமாறன் நிறைவாக பாடிய 232 அடி நெடும்பாடலும் வாழ்க்கை குறிப்பும் அடங்கிய சம்பந்த முதலியார் பதிப்பு, குப்புசாமி முதலியார் பதிப்பு 1905, அதே பதிப்பாசிரியர் வெளியிட்ட 1912 பதிப்பு முதலியவற்றை செம்மையான பதிப்பாகிய கல்யாண சுந்தர முதலியார் பதிப்பையே தம்பையாவுக்கு கிடைத்த போதும் அறிஞர் தொகுதி மற்றும் வாழ்க்கை வரலாற்று குறிப்புடன் நாகலிங்க முதலியார் வெளியிட்ட 1906 சென்னை பதிப்பையே தம்பையா தம் மொழிபெயர்ப்புக்கு பயன்படுத்தியுள்ளார். 56 தலைப்புகளில் 25 தமக்கு பிடித்த அல்லது மொழிபெயர்ப்பின் மூலத்தின் சிறப்பு இழக்கப்படாதென தாம் கருதிய 379 பாடல்களை தெரிவு செய்து தம்பையா மொழிபெயர்த்திருக்கிறார். தனக்கு முன்னே உதிரியாக தாயுமானார் பாடல்களை மொழிபெயர்த்தவர்களை தமது முன்னுரையில் குறிப்பிட்டுள்ளார். பராபர கண்ணியர் சிலவற்றை 1876 மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரவுல். வணக்கத்துக்குரிய Mackenzie Cockburn Madras Christian College மேகசினில் 1884க்கு எழுதிய தாயுமானார் அண்ட் his poetry என்ற கட்டுரையில் முதல் 13 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். வணக்கத்துக்குரிய Phillips Madras Christian College magazine 1910 எழுதிய Hindu devotional literature in Tamil என்ற கட்டுரையில் இல்லையோ என்ற தலைப்பில் உள்ள 6 கண்ணிகளை தமிழில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். சேலத்தைச் சேர்ந்த சண்முக முதலியார் JM Nallasamy பிள்ளை ஆசிரியராயிருந்த சித்தாந்த தீபிகையில் தாயுமானாரில் சில பாடல்களை மொழிபெயர்த்தார். இதே சித்தாந்த தீபிகையில் புகழ்பூத்த ஈழத்தமிழர் சேர்ப்பொன் அருணாசலம் தாயுமானார் பாடல்களை ஆங்கிலத்தில் தந்துள்ளார். கலாநிதி LD Barnett தம் ஹார்ட் ஆஃப் இந்தியா என்ற நூலில் ஆனந்த களிப்பில் சில பாடல்களை ஆங்கில உரைநடையில் பெயர்த்துள்ளார். பிரபுத்த பாரத சஞ்சிகையில் AK என்பவர் 3 வருடங்களாக மொத்தம் 45 தாயுமானவர் பாடல்களின் ஆங்கில மொழிபெயர்ப்பை வெளியிட்டு வந்துள்ளார். AK என்ற முதல் எழுத்துக்குரியவர் ஆனந்த குமாரசுவாமி ஆகலாம் என்பது ஊகம். இந்த அதிகாரங்களின் அல்லது பதிகங்களின் தலைப்புகள்: பரசிவ வணக்கம், praise the all pervading God; Paripoornanandam, perfect joy; பொருள் வணக்கம், adoration of being; Chinmayananda Guru, teacher of wisdom's bliss; Karunakara கடவுள், the Lord of the source of grace; Parapara Kanni, Lord of all; Sugavari, sea of bliss; ஆசையனும் God and the soul; ஆனந்தமான பரம், all filling bliss, beatitude; எங்கு நிறைகின்ற பொருள், the all filling fullness; ஆரணம், the way, within bracket scriptures; வம்பனேன், a sinner; Ponnai Madurai, golden women; மண்டலத்தின், on earth, within brackets God, soul, mind; தந்தை தாய், father and mother; கல்லாலின், of the banyan tree; ஆனந்த களிப்பு, a revel in bliss.
கவிஞன் எடுத்தாளும் சொற்களையும் தொடர்களையும் இலக்கு மொழிக்கு மாற்றும் போது மூலத்தில் உள்ள செறிவை பேணுவது சில வேளைகளில் முடியாது போகலாம். விண்ணே என்பதை வாஸ்ட்னஸ் ஆஃப் ஈதர், நாதமே என்பது பிரைமல் சவுண்ட் என்றும், வேதாந்தம் என்பது கோல் ஆஃப் the Vedas என்றும், மேதக்க கேள்வியே என்பது குவெஸ்ட் சப்ளைம் என்றும், பனிமலர் என்பது டியூ கிஸ்ட் ஃப்ளவர்ஸ் என்றும், சிற்சபை என்பதை விஸ்டம்ஸ் ஹால் என்றும், பிதற்றுவோர் என்பதை பெப்ளர்ஸ் என்றும், சமரச என்பது ஹோல்டன் இன் ஹார்மனி என்றும், அருள் என்பது கிரேஸ் என்றும், நீக்கமர நிறைகின்ற என்பது பெர்வேடத் வித்வுட் அ வாய்ட் என்றும், மௌனகுரு என்பது the teacher of silence என்றும். இதற்கு ரெண்டு வேர்ஷன் கொடுத்திருக்கிறார். த சைலண்ட் டீச்சர் என்று முதல்ல மொழிபெயர்த்து, or rather the teacher of silence என்று மொழிபெயர்த்திருக்கிறார். தட்சிணாமூர்த்தியை Lord of the southern shrine என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. சில மொழிபெயர்ப்புகள் பற்றிய நுண்ணாய்வு இப்பொழுது நீங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருப்பது. உரையிறந்து பெருமை பெற்று திரைக்கை நீட்டி ஒலிக்கின்ற கடலே இவ்வுலகம் சூழ கரையுமின்றி நின்னை வைத்தார் யாரே என்பன். கானகத்திற் பைங்கிளிகாள் கமலம் மேவும் வரிசிறை வண்டினங்காள் ஓதிமங்காள் தூது மார்க்கமன்றோ நீங்கள் இது வரையிலேனும் பெரிய பரு பூரணமாம் பொருளைக் கண்டு பேசியதுண்டோ? ஒரு கால் பேசும் என்பேன். O thou that ragest with wave-girt arms outheld, O speechless sea, who let thee circling lie around the earth, thy vastness shoreless be, ye birds that beauteous are, in bosky woodland groves, ye long-winged bees that seek the lotus bloom, ye errand-going swans of love and peace, tell me, I ask, have ye at any time had speech with him, the great and perfect one, beyond all reach? திரைக்கை நீட்டி ஒலிக்கின்ற கடலே, O thou that rages loud with wave-girt arms outheld என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஆளாளி கரையின்றி நிற்கவில்லையோ. Lie not the deep, lie not the deeps undimmed, unwalled the waters stand. ஆளாளி கரையின்றி நிற்கவில்லையோ, ஆழம் அமுதாகவில்லையோ. Did not the dread poison turn into the nectar sweet, into ambrosia bane, which it were death to eat? இப்படியாக அந்த கவிதையின் மொழிபெயர்ப்பை நான் சுருக்கி சொல்லிவிட்டு அப்பால போகிறேன். பாழான என் மனம் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவதுனக்கருமையோ என்ற அந்த கவிதையை எடுத்து ரெண்டு விதமாக.